வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைப்பதற்கு ஆரம்பிக்க முன்னரே அவர்களை விட்டு விலகி நின்று விடுங்கள். புது நண்பர்களே பா பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லிங்க்கை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இல்லாவிட்டால் பின்னர் அது நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலையும் தலைவலியையும் கொடுக்கும். இவனெல்லாம் வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கணும் என்று யோசிக்கும் நாங்கள் மற்றவர்களோடு நாம் எந்த அளவோடு நிற்கணும் என்பதிலும் ரொம்பவே தெளிவாக இருக்கணும். எப்படி நமது வீட்டில் தேவையில்லாத பொருட்களையெல்லாம் கூட பின்னாடி யூஸ் ஆகும் என்று எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி அதே மாதிரி நம்மளையும் சில உறவுகள் எடுத்து வைப்பார்கள். இப்போ இல்லாட்டியும் நாளை ஒரு நாள் எதுக்காவது யூஸ் ஆகுவான் என்று. அப்போ அந்த மாதிரி உறவுகளிடம் ரொம்ப அளவு மீறி உறவாடி விட்டு அவர்கள் என்னை மதிக்கவில்லை என்று நினைப்பது நமது முட்டாள்தனம்தானே ஒழிய வேறு என்ன சகோதர சகோதரிகளே. உன்னை தேவையில்லை என்று முடிவு கட்டியவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தப்பாகவே தெரியும். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே, மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். உன்னை நம்பியவர்களுக்குள்ள உயிராக இரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. யாரையும் மடியில் தூக்கி வைக்க தேவையில்லை, நொடியில் தூக்கி எறியாமல் இருந்தாலே போதும். ஓரளவுக்கு மேல் யாரிடமும் இறங்கி போகாதே, பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். நாம சுய மதிப்பை இழந்துதான் அன்பையும் பாசத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு பதில் தனித்து வாழ்வது சிறந்தது. உன்னை பற்றி அதிகமாக யாரிடமும் விளக்கம் கொடுக்க கொண்டு இருக்காதே. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது அவசியமில்லை, உன்னை வெறுப்பவர்கள் அதை நம்ப போவதில்லை.
நாம் எப்படி இருக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும், அடுத்தவன் இல்லை. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நிற்க கற்றுக்கொள். தவறே இல்லை. யாரிடமும் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். உங்கள் ஏமாற்றியவரிடமும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடமும் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நண்பர்களே. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாத நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது சுய மதிப்பை இழந்து கிடைக்கப் போகும் அன்பிற்காக ஒருபோதும் ஏங்கி நிற்காதீர்கள். மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு பதிவு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்கள்.